வணக்கம். அலகு 2 பார்த்தோம் அப்படின்னா தமிழக ஆட்சியர் வரலாறு அப்படின்றது சேரர், சோழர், பாண்டியர் இவங்க மட்டும் இல்லாமல் மராட்டியர், அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய முகலாய அரசர்கள் இவங்களோட வரலாறுகளை பற்றி தான் இந்த அலகுல நம்ம பார்க்க போகிறோம். மூவேந்தர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா சேர, சோழ, பாண்டியர்கள். சேரர்களோட ஆட்சி பகுதி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கேரள பகுதி. அதுவே சோழர்களோட ஆட்சி பகுதி அப்படின்னு பார்த்தோன்னா திருச்சி, தஞ்சை இந்த நகரங்களை உள்ளடக்கிய பகுதி. அடுத்தது பாண்டியர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா மதுரை, அதை சுற்றியுள்ள பகுதி தான் அவங்களோட ஆட்சி பகுதியாக இருந்தது. சேரர்களோட அடையாள சின்னம்னு பார்த்தோன்னா வில், அம்பு அப்படின்றது. சோழர்களோட அடையாள சின்னம் புலி. அதுவே பாண்டியர்களோட அடையாள சின்னம் பார்த்தோம் அப்படின்னா மீன். சோழ பேரரசு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா கிபி 9ஆம் நூற்றாண்டுலேருந்து 13ஆம் நூற்றாண்டு வரையிலான காலம்தான் சோழர்களோட ஆட்சி காலம். பிற்கால சோழர் எழுச்சிக்கு வித்திட்டவர் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அது விசயாலய சோழன் தான். அவங்களுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா முதலாம் ராஜராஜன். இவங்க தஞ்சை பெரிய கோவிலை வந்து கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கல்வெட்டுகளில் மெய்கீர்த்தி அப்படின்ற ஒன்றை பொறிக்கக்கூடிய வழக்கத்தை கொண்டு வந்ததும் இந்த முதலாம் ராஜராஜன் தான். இவங்களுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இவங்களோட மகன் முதலாம் ராஜேந்திரன் ஆட்சிக்கு வராங்க. அவங்க பார்த்தோம் அப்படின்னா கங்கை கொண்ட சோழபுரம் அப்படின்ற கோவிலை வந்து கட்டியிருக்காங்க. அடுத்தது முதலாம் குலோத்துங்கன். இவங்க தன்னோட ஆட்சி காலத்தில் வணிகத்தை மேம்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்தில் சுங்க வரியை வந்து ரத்து செஞ்சாங்க. இதனால் அவங்க சுங்கம் தவிர்த்த சோழன் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. சோழர்களோட ஆட்சி முறை, நிர்வாக அமைப்பு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவங்க சோழ பேரரசை 9 மண்டலங்களாக பிரித்து நிர்வகிக்க ஆரம்பித்தாங்க. கிராம நிர்வாகத்துக்கு சபா, ஊர் அப்படின்ற பெயர்கள் வந்து வழங்கப்பட்டிருக்கு. சம்வத்சர வாரியம், ஏரி வாரியம், தோட்ட வாரியம் அப்படின்னு 5 வகையான வாரியங்கள் இருந்திருக்கு. இந்த வாரியங்களுக்கான உறுப்பினர்களை, நிர்வாகிகளை வந்து குடவோலை முறையில் தேர்ந்தெடுத்திருக்காங்க. பாண்டியர்களோட ஆட்சி காலத்தில் குறிப்பிடத்தக்க மன்னர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா முதலாம் சடையவர்மன் சுந்தரபாண்டியன், முதலாம் மாறவர்மன் குலசேகரன் இவங்கெல்லாம் குறிப்பிடத்தக்கவர்கள். பாண்டியர்களோட ஆட்சி முறை அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா நாடுகளை பல நாடுகளாக பிரித்து ஆட்சி செஞ்சுருக்காங்க. முத்து வணிகம் சிறந்து விளங்கிச்சு. சேர மன்னர்கள் இவங்களில் குறிப்பிடத்தக்கவர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன், கடல் பிறகோட்டிய செங்குட்டுவன். இவங்க தான் கண்ணகிக்கு சிலை வடிக்கிறதுக்காக இமயத்திலிருந்து கல் கொண்டு வந்து கண்ணகி கோட்டத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த சேர மன்னர்களோட கொடைத்திறன் சிறப்பாக போற்றப்படுது. குறிப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா பாணர், பொருணர் இவங்கெல்லாம் வந்து தேடி வந்து இவங்க கிட்ட பரிசில் பெற்று அந்த பரிசிலை பிறருக்கு கொடுத்து உதவுனதா நம்ம சங்க இலக்கிய பாடல்களில் குறிப்புகள் இருக்கு. பல்லவர்கள் இவங்களோட ஆட்சி காலம் பார்த்தோம் அப்படின்னா கிபி 3லேருந்து கிபி 9ஆம் நூற்றாண்டு வரைக்குமான காலம். இவங்க காஞ்சிபுரத்தை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செஞ்சுட்டு வந்தாங்க. இவங்களோட காலம்தான் கட்டடக்கலையோட பொற்காலம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. கட்டடக்கலை பணிகள் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா குடைவரை கோவில்களை வந்து கட்டியிருக்காங்க. முதலாம் மகேந்திரவர்மன் தான் முதன் முதலாக பாறைகளை குடைந்து குடைவரை கோவில்களை உருவாக்கி இருக்காங்க அவங்களோட ஆட்சி காலத்தில். ஒற்றைக்கல் கோவில்கள் முதலாம் நரசிம்மவர்மன் காலத்தில் தான் ஒரே பாறையில் செதுக்கப்பட்ட ரதங்கள் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஒற்றைக்கல் கோவில்கள் அதிகமாக உருவாக்கப்பட்டிருக்கு. கட்டுமான கோவில்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ராசசிம்மன் ஆட்சி காலத்தில் கட்டிய காஞ்சி கைலாசநாதர் கோவில் ஒரு சான்றா வந்து விளங்குது. நாயக்கர்களோட ஆட்சி காலம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா கிபி 1529லேருந்து 1736 வரைக்குமான காலம். இவங்க வந்து தஞ்சை நாயக்கர்கள், அதே மாதிரி மதுரை நாயக்கர்கள் அப்படின்னு சொல்லி இரண்டு பிரிவுகளாக நம்ம குறிப்பிடலாம். மதுரை நாயக்கர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா குறிப்பிடத்தக்கவர்கள் விஸ்வநாத நாயக்கர், திருமலை நாயக்கர், ராணி மங்கம்மாள் இவங்கெல்லாம் குறிப்பிடத்தக்கவங்க. விஸ்வநாத நாயக்கர் பார்த்தோம் அப்படின்னா தமிழகத்தில் முதன் முதலாக பாளையப்பட்ட ஆட்சி முறையை வந்து அறிமுகப்படுத்தி இருக்காங்க. திருமலை நாயக்கரோட பங்களிப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா மதுரையில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற நாயக்கர் மகால் வந்து இவங்க கட்டினது தான். ராணி மங்கம்மாள்னு பார்த்தோம் அப்படின்னா இவங்க ஒரு திறமையான நிர்வாகியாக இருந்திருக்காங்க. மக்கள் நலனுக்காக பல கோவில்கள், குளங்கள், சாலைகள், சத்திரங்கள் இதையெல்லாம் வந்து அமைச்சிருக்காங்க. முகலாயர் ஆட்சி அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா பாபர் முதன் முதலாக பானிபட் போரில் வெற்றி பெற்று முகலாய பேரரசை இந்தியாவில் நிறுவுறாங்க. இவங்களுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அக்பர் சமய சகிப்புத்தன்மையோட ஆட்சி செஞ்சாங்க. உதாரணமாக சொல்லணும்னா புனித யாத்திரைக்காக விதிக்கப்பட்ட வரிகளை வந்து ரத்து செஞ்சுருக்காங்க. இவங்களுக்கு அடுத்து சிறந்து விளங்கிய மன்னர் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஷாஜகான். இவங்க ஆட்சி காலம் வந்து முகலாயர்களோட பொற்காலம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இவர் தான் புகழ்பெற்ற தாஜ்மஹாலை வந்து கட்டியிருக்காங்க. இவங்களுக்கு அடுத்து சிறப்பு பெற்றவர், வலிமை வாய்ந்தவர் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அவுரங்கசீப் அவர்கள். இவங்க ஆட்சி தான் முகலாயர் ஆட்சியோட கடைசி பகுதி அப்படின்னு சொல்லலாம். இவரோட கொள்கைகள் முகலாயர்களோட வீழ்ச்சிக்கு வித்திட்டது. மராட்டியர் ஆட்சி அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஏகோஜி அப்படின்ற மன்னர் தான் மராட்டியரோட ஆட்சியை தொடங்கி வச்சிருக்காங்க. இரண்டாம் சரபோஜி அப்படின்ற மன்னர் சரஸ்வதி மகால் நூலகத்தை மேம்படுத்தி இருக்காங்க. உலகில் மிக நீளமான கல்வெட்டை வந்து பதிப்பிச்சிருக்காங்க. இரண்டாம் சிவாஜி வாரிசு இல்லாமல் இறந்ததுனால தஞ்சை ஆட்சி ஆங்கிலேயர்களோட ஆட்சியின் கீழே கொண்டு வரப்பட்டது. நன்றி.